ஒரு கிரீன் பிளவுஸு ரெட் சாரிக்கு மேட்ச் பண்ற மிளகுத்தூள் தான், மிளகுத்தூள் நீங்க தூவி விடலாம். கண்ணு தூங்குறாளா? கண்ணு பாருங்க, மாமாவுக்கு சூப்பரா வந்து போட்டாச்சு.
ஆ.
கண்ணே நீ கண்ணுறங்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு என்ன vlog வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட சேனல்ல ஒரு சூப்பரான சண்டே vlog தான் வந்து பார்க்க போறோம். நல்லா உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல ரொம்ப வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு இப்பதான் ரெக்கவர் ஆகி கொஞ்சம் வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ள வந்து வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் மாமாவுக்கு வந்து என்ன சாப்பிடவே இல்லை. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று மாமியார் வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கு வச்சுருந்தாங்க, அதை சாப்பிட்டுட்டேன். மாமாவுக்கு வந்து இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்னி மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம் எல்லாம் ஃபுல்லாக வந்து துருவி வச்சுட்டு இங்கே வந்து மாமா வந்து வெஜிடபிள் தோசை போட்டார். வெஜிடபிள் தோசை கேட்டாரு, ஆனால் நான் வெஜிடபிள் தோசை போட மாட்டேன், வேற மாதிரி ஒரு தோசை போடுவேன். அது என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து ஆனியன் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தோம் இங்கே அப்படின்னா, ஸோ இந்த தோசை எப்படி போடணும் அப்படின்னா, ஸோ மாவு ஊற்றிட்டு முட்டை போட்டுட்டு முட்டையை வந்து நாலா பக்கட்டும் இப்படி இப்படி பண்ணிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் தூவி விடுவேன். ஸோ வெஜிடபிள் தோசைக்கு கேரட் வந்து போடணும், அது என்கிட்ட இல்லை. அதனால நான் வந்து இந்த மாதிரி தோசை போட்டால் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்ல மாமா?
ம். ரொம்பவே பிடிக்கும் எனக்கு இந்த மாதிரி தோசை வந்து.
மாமா அடிக்கடி சொல்லுவார், புவனேஷ் வந்து தோசைனா புவனேஷ் தான் ஸ்பெஷல் அப்படிம்பாரு. ஸோ எல்லா பக்கட்டும் நம்ம வந்து இது இருக்கிற மாதிரி கரெக்டாக ஆனியன் வச்சுப்போம். வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக இட்லி பொடியை எடுத்து அப்படியே தூவி விடணும். மிளகுத்தூள் தான் மிளகுத்தூள் நீங்கள் தூவி விடலாம். ஸோ மிளகுத்தூளை விட பெட்டர் அப்படின்னா இட்லி பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். தூவி விட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கணும். ஸோ ஊற்றிட்டு அப்படியே இட்லி மூடி வச்சு மூடி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சிடணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நல்லா வந்து வேகட்டும். இந்த பக்கம் வெந்த உடனே அப்படியே திருப்பி வந்து போட்டலாம். நம்ம அடுப்பை ஃபுல்லாக வைக்காம லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஸோ இப்போ வந்து தோசை வெந்துடுச்சு. இவர் ஒட்டாமல் சூப்பராக வருது. நிறைய பேர் இந்த கல் வந்து கேட்டிருந்தீங்க, கல் ஏன் எப்படி இருக்கு, கழுவுனா போயிருமேன்ட்டு. அப்படி கழுவுனா அப்படின்னா அது மாதிரி ரொம்ப ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக ஒட்டாமல் வரவே வராது. அப்படியே திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இல்ல இல்லையே.
பாருங்க, மாமாவுக்கு சூப்பரா வந்து போட்டாச்சு. மாமா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஸ்பெஷல் தோசை எனக்காக ஸ்பெஷலாக தயாரிச்ச தோசை.
ஸ்பெஷல் தோசை. இந்த தோசை பேர் என்னன்னு காட்ட சொல்லு மாமா.
இப்போ நான் வெஜிடபிள் தோசை கேட்டேன்.
வெஜிடபிள் தோசை. ஓகே,
வெஜிடபிள்ல வெறும் ஆனியன் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை.
ஆமா, வேற எதுவும் இல்லை. இது பேர் என்ன அப்படின்னா முட்டை ஆனியன் பொடி தோசை.
புதுசாக நாங்களே ஒரு தோசை கிரியேட் பண்ணிட்டோம்.
நாங்களே கிரியேட் பண்ண தோசை. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
பயங்கர காட்டமாக இருக்கு இது. அது என்னது?
இது கொத்தமல்லி சட்னியா? புளிதான் அரைச்சிச்சு அது.
கொத்தமல்லி சட்னி. காட்டம் போட்டேன். பச்சை மிளகா போட்டிருக்கியோ?
பச்சை மிளகா நிறையா போட்டிருக்கு.
ஆ, இன்னும் இந்த காட்டம் இருக்கு.
இது தோசை நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பராக இருக்கு,
இது டிஃப்ரெண்ட்டான தோசை இல்லை, நார்மலாக இருக்கவே டிஃப்ரெண்ட்டான தோசை.
நல்லா இருக்கு. இதுதான் ஒன்று தோசை போட சொல்லுது, பார்த்துக்கோ.
இப்படி ஏதாவது ஒன்று குசுப்பேத்தி என்னைய வேலை வாங்கணும், உங்கள் அம்மாவை நீங்கள் வந்து அப்படி வேலை வாங்காம வச்சுக்கணும் தானே?
ஆ, அப்படி இல்லை, அவங்க தோசை போட்டாங்கன்னா ஊத்துறது மாதிரி போடுவாங்க.
உங்கள் அம்மா வேணுங்கன்னு மொத்தம் மொத்தம் போட்டு வச்சுருவாங்க.
இதுதான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், இது இன்னும் கொஞ்சம் மெலிசா போடணும் ஆக்சுவலாக. இது ஃபர்ஸ்ட் தோசைலாம் எப்படி இருக்குங்க, அடுத்தடுத்து நல்லா மெலிசா வந்து போட ஆரம்பிச்சிடுவேன்.
சரி, அடுத்த தோசை போய் போட்டு வெட்டியாக பேசாத, பசிக்கும், சாப்பிட்டு முடிச்சிடும் சீக்கிரமா.
போட்டு வந்துடுறேன், போட்டு வந்துடுறேன். ஆக்சுவலாக என்னோட ஒரு பெரிய எய்ம் என்ன அப்படின்னா, மாமா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த தோசை வந்து போடணும் அப்படின்னு நினைப்பேன்.
பாபா போ போ போ, முடிச்சுட்டேன்.
போகிறேன் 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 போகிறேன். தூங்குற பிள்ளைக்கு பொறி உருண்டை கொடுக்குறியா மாமா?
ஆராரோ ஆரிரரோ ஏ கண்ணே நீ
ஆரிராரோ என் கண்ணே நீ கண்ணுறங்கு.
ஆராரோ ஆரிரரோ ஏ கண்ணு குட்டி நீ தூங்கு சாமி. ஆராரோ ஆரிரரோ ஆரோ ஆரிரரோ ஏ கண்ணு குட்டி அப்பா தூங்குறா.
ஆரிரோ. அவ தூங்குவாளா? அவ தூங்குவா. காமி காமி மாமா, காமி மாமா, அவ தூங்குறா. ஏய் எங்க வாங்க, தூங்குறாளா? அவ தூங்குறாளா? கண்ணு தூங்குறாளா? கண்ணு தூங்குறியா? நீயா தூங்குற? டா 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 டா. அப்படியே பாட்டு வர பாட்டு.
ஆரா.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமாவுக்கு வந்து தோசையெல்லாம் வந்து போட்டு கொடுத்ததுக்கப்புறம் கன்வி ஜஸ்வி வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன். ஸோ வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து இங்கே பாருங்க, அப்படியே ப்ளவுஸ் வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு க்ரீன் ப்ளவுஸு, ரெட் சாரிக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பேர் பண்ணுற மாதிரி க்ரீன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் இங்கெல்லாம் கேப் கேப்பாக இருக்குல்ல, இப்போ பார்க்க நல்லா இருக்கு. பட் கேமரால பார்க்கும்போது கொஞ்சம் ஃபுல் கிராண்டாக இல்லாத மாதிரி ஒரு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால வந்து ஸ்டோன் வாங்கி இப்படி ஸ்டிக் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. ஸோ ஸ்டோன் ஸ்டிக் பண்ணால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் அங்கங்கே ஓவர் கேப்பாக இருக்க மாதிரி இருக்கா, ஸோ அதை வந்து ஃபில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜர்க்காட் ஸ்டோன் ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் வந்து ஃப்ரேம் வந்து ஒட்டி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே ஸ்டோன் வந்து ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ ஃபுல் ஸ்டோன் ஒட்டிட்டு உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பட் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து முடிக்க மாட்டேன், எல்லாம் தூங்கி எந்திரிச்சிருவாங்க அதுக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஃபைனல் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து காட்டுறேன்.
மைக் போடலையே.
மைக் வேணாம் விடு. நான் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்போது மைக் போட்டா, ரெண்டு பேரும் மைக் போட்டா கரெக்டாக இருக்கும். ஒருத்தன் மட்டும் பத்து. ஆன் பண்ணி பேசு, ஆன் பண்ணு.
ஆனில் தான் இருக்கு.
நான் பேசட்டுமானு?
ம், ஆச்சியை திருப்பி போட்டுரு, சில்லி போட்டுரு.
இந்த வரேன் மாமா, இங்க வாங்க.
கிட்ட வந்து கட்டுவா தோசை இல்லை.
இந்த தோசை போகிற பசங்க அடுப்பு என்ன படிச்சேன்.